சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அங்கிள் என்ன அங்கிள் பண்ணிருக்கீங்க?
அதை ஏன்டா கேட்குற? அன்னைக்கு ஒரு மென்டல் வந்து நடிக்க வந்து ஆடிஷன் பண்ணி ஆடிஷன் பண்ற வெறியில இந்த சேரை ஒரே ஒரு தள்ளு தள்ளினான், அது உடஞ்சி போச்சு.
அங்கிள் ரஜினியா?
அதுதான் இப்போ ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ரஜினி அங்கிள், ரஜினி அங்கிள்
ரஜினி இல்லை, சிவாஜியும் இல்லை, அவன் ஒரு மென்டல். அவன் sivajiganesan Veerapandi Kattabomman dialogue பேசுறேன்னு சொல்லி வீரமா ஒரு உத விட்டான், போச்சு சேர் அவுட்டு.
யார் அங்கிள்?
அதான் அன்னைக்கு வந்து மென்டல் அவன்டா.
ஓ அவரா?
ஆமா, நீ இனிமேல் என்ன பண்ற, முதல்ல வந்து கேட்டை பூட்டுற.
ம் ம்
ஏன்னா வர வந்து மென்டலா வரானா இல்லை உண்மையிலே பேசி நடிக்க வரானான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. வரவனை என்ன பண்ற, அவன் மென்டல் மாதிரி இருந்தா உள்ள விடாத, நல்லா நடிக்கணும் மட்டும் உள்ள விடு. சொல்றது புரியுதா? இப்ப நான் என்ன சொன்ன சொல்லு போலாம்.
முதல்ல மென்டலா வர்றவங்கள உள்ள விடக்கூடாது, நல்லவளா வரணும் உள்ள விடணும், அதானே?
ம் ம் ஆமா, அதான் என்ன பண்ண, முதல்ல கேட்டை பூட்டுற.
ம் ஓகே அங்கிள்.
பூட்டிவிட்டு அடுத்தது நம்ம நம்ம வந்து உஷாரா இருக்கணும். போ, சேர் போட்ட மாதிரி நம்ம உடம்பு நடந்துடக்கூடாது. பூட்டு போ, பார்க்கலாம். டேப்பு ஒடிச்சா உட்காந்தா தாங்குமான்னு தெரியல. ம். உறவோ என்ன பிரிவோ, காதல் நாடக மேடையில் என்ன மாயம் என்ன ஜாலம்.
சார் சார்
வாயா ஜேசுதாஸ், ச- சௌக்கியமா?
சார் என் பேரு ஜேசுதாஸ் கிடையாது சார், ஜாக்கி பச்சன் ரஜினி சார்.
ம் ஆமா, இப்போ இப்போ நல்ல பாடகர் ஆயிட்டியா, அதனால தான் பேர் ஜெயசு. இப்போ அவர் பேரை போட்டு ஏன்னா பேரை போட்டுக்க வேண்டியதானே.
சரி சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே பாடகர் ஆகிடுங்க சார்.
ம் சரி, நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ
அந்த பாட்டை லேட்டஸ்ட் டியூனை போட்டு கம்போஸ் பண்ணி பாட்டு காட்டுறியா?
சரிங்க சார், கண்டிப்பாக பாடி காட்டுறேன் சார்.
பாட்டை சொல்கிறேன், நல்லா காதில் வாங்கிக்க.
ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
உப்புமா உப்புமா உப்புமா, காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. எங்க அது லேட்டஸ்ட்டாக போட்டு பார்க்கலாம்.
உப்புமா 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 காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா ஆ தப்புமா.
நீ பாடுறது எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ
திருப்பதி வேலு வேலு திருப்பதி ஏழுமலை கோயிலில் கோவிந்தா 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 போடுற மாதிரி இருக்குது.
இல்லை சார்.
லேட்டஸ்ட்டாக போட சொன்னேன். அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி டென்ட்டில் போடு. சும்மா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாங்கத.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. இப்ப எப்படி சார் இருக்கு?
இதுவும் எனக்கு பிடிக்கல.
அந்த
அப்புறம் வேற ஒரு மாடல்ல போட்டு காட்டுறேன் சார்.
இசை இசை காண்டம் அவனே இசை புயலே பரவாயில்லையாட்டிருக்குது, இசை சூரனே பரவாயில்ல அவனே.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப வேற ஸ்டைல்ல போட்டு காட்டுறேன்.
ம்
உப்பு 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 உப்புமா காலையில செஞ்சா தப்பு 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 தப்புமா.
இது வெஸ்டர்ன் ஸ்டைல் மாதிரி இல்லை, வேற ரொம்ப இந்த தெருக்கூத்துக்கு ஆடுற மாதிரி இருக்குது.
ஆ இப்ப பாருங்க சார்.
ம்
உப்புமா காலையில செஞ்சா தப்புமா.
ஸ்டாப். இது வந்து பாகவதர் இழுப்பார்ல, மன்மதலீலையை வென்றார் உண்டோன்னு பாடுறீங்க.
சார் பல ஸ்டைல்ல பாடியிருக்கேன் சார்.
ஆமா,
எந்த ஸ்டைலும் பிடிக்கிறீங்களா? அப்புறம் உங்களை டேஸ்ட் என்ன சார் சொல்லுங்க சார்.
எனக்கு லேட்டஸ்ட்டாக இது வரைக்கும் வராத லேட்டஸ்ட்டு ஸ்டீலில் போடணும். போய் யோசனை பண்ணிட்டு வா, போ யோசனை பண்ணிட்டு நாளைக்கு வா.
சரி சார், நான் என்னுடைய ரெக்கார்டெலாம் எடுத்து பார்த்துட்டு சார் அடுத்த டைம் வரும்போது உங்கள்கிட்ட நீட்டாக பண்ணி காட்டுறேன் சார்.
ம் ம் சரி, போயிட்டு வா.
வரேன் சார்.
ஒழுங்காக நடிக்கிறத விட்டுப்புட்டு மியூசிக் டைரக்டர் ஒரு பேரை எடுத்துக்கிட்டு உப்புமாவுனா கிச்சடிங்கிறான், கிச்சன் உப்புமாவுங்கிறான், இதெல்லாம் வெஸ்டர்ன் ஸ்டைலுங்கிறான், பாகவதர் இழுக்கிறான், எல்லாத்தையும் இழுக்கிறான். திருப்பதியில் போய் கோவிந்தா ஏழுமலை வெங்கட்ரமணா கோவிந்தா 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 போகிறவங்களாம் பாட்டு மியூசிக்னா சினிமா என்ன வருது? கடவுளே, நீ தான் உப்புமா உப்புமா காலேஜ்னா தப்புமா தப்புமாக்கு நல்ல ஒரு மியூசிக் டைரக்டர் காட்டுறியா?
என்ன ஆகாவா ஆஃபீஸ் சுவிட்சோடு கிடக்கு, யாரையும் காணோம். பல ஆஃபீஸ் போயிட்டு வந்து டயர்டா இருக்கு. சரி சோஃபா உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும்.
யார் இந்த பஞ்ச பரதேசி பிச்சைக்காரமாக பேக் எடுத்து சோபால படுத்துட்டு இருக்கிறான்? உயிர் இருக்குதா இல்லையா? தம்பி, டேய் தம்பி, தம்பி, டேய்.
சார் யார் சார் நீங்க?
நானாடா?
டைரக்டரு வெளில போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவாரு.
ஆ,
நாளைக்கு வந்து பாருங்க.
நான் தானே இந்த கம்பெனி டைரக்டர் பெண்ண.
சார் நீங்களா சார்?
ம் என்னென்ன
அடையாளமே தெரியல. அறுபது கேஜி அர்னால்டு மாரி இருக்கீங்க சார்.
தம்பி, இப்போ டீ போடுறா கண்ணு.
சார் சும்மா அர்னால்டு மாதிரி ஹீரோ பல பலன்னு ஹீரோ மாதிரி இருக்கீங்க சார்.
அப்படியே ரெண்டு வடை வாங்கிட்டு வா.
அங்கிள் பால் வாங்க, பால் தீர்ந்து போச்சு, வடவங்க காசு இல்லை.
Very good very good. ம் ம்
Sir நீங்க ஏன் சார் ஹீரோவுக்கு தேடுறீங்க?
நீங்க பண்ற படத்துல நீங்க தான் ஹீரோ, நான் வில்லன். நீங்க ரஜினிகாந்த் மாதிரி, நான் ரகுவரன் மாதிரி சார்.
அங்கிள், நான் அப்ப நான் யாரு?
இதான் தம்பி Janagaraj.
Okay uncle.
Okay sir. Sir, நீங்க நம்ம படத்தினுடைய தீம் சாங் சொன்னீங்கல்ல, அதை பல ஆல்டேஷன் பண்ணி கொண்டாந்துருக்கு சார்.
ஆமா, எனக்கு டைம் இல்லை, அடுத்த வாரம் ஷூட்டிங் இருக்கு, நான் வெளியே கிளம்பணும். நீ வந்த வேலையை பார்த்துட்டு இல்லை, கிளம்பு.
சார், நீங்க சும்மா தானே இருக்கீங்க, இந்த பாட்டை கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும் சார்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா சார்.
எங்க பாட்டு பார்க்கலாம், எனக்கு வருதுன்னு பார்க்குறேன்.
உப்புமா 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 காலையில கிண்டுனா தப்புமா, கிச்சடி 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 என் மச்சி மிச்சி கண்டுனா கிச்சடி, பச்சடி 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 வந்து புட்டா என்னடி மிச்சடி, அக்கிச்சடி அக்கிச்சடி.
ஏய் போதுண்டா, போன பாட்டு கழுத்தை பிடிச்சி குரலை பிடிச்சி கையை பிடிச்சி கை கால் பண்ணிடாதடா, விட்ற கையை விட்ற ஆட்டுற ஆட்டு போதுண்டா.
சார் சார் பாட்டுக்கு முன்னாடி இப்போ எப்படி சார் இருக்கு?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், அடுத்த வாரம் ரெக்கார்டிங் வச்சிருக்கிறேன்.
சரி சார்.
ரெக்கார்டிங் தேட்டர் கால் ஷீட் கிடைக்கட்டும், அன்னைக்கு இவனை கூப்பிட்றேன்.
சரி சார்.
நான் கூப்பிட்றேன், அசிஸ்டன்ட் வெற்றி உன்னை கூப்பிடுவான், வந்து பண்ணி பண்ணி கொடுத்துட்டு போ.
சரி சார், சிறப்பாக பண்ணி கொடுக்குறேன், பார்த்து எனக்கு கவனிச்சிருங்க சார்.
ம் கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
ஓகே தம்பி, வரட்டா? நெக்ஸ்ட் டைம் வரும்போது எனக்கு காப்பியும் ரெண்டு வடையும் வாங்கி கொடுத்துரு ராஜா.
ஆ ஆ okay okay
வர ராஜா.
uncle. Uncle bag மறந்துட்டு போயிட்டாரு அங்கிள்.
ஏ அவன் ஒரு பஞ்ச பரதேசிடா, எங்கேயா கம்மல் சுற்றி வந்து வச்சுட்டு போயிருந்துருப்பான். க கையை வச்சுக்கூடாத, புரியுதா? அவனே அடுத்த அடுத்த வாரம் வருவான்ல, வந்து எடுத்துட்டு போயிடுவான், புரியுதா? நீ பேக்குக்கு வச்சு போய் எங்கேயோ ஒரு மூலையை தூக்கி போட்டுரு, புரியுதா? வந்தானா கூப்பிட்டு கொடுத்துரு, நீ உள்ள வெளியே கை விட்டு எடுத்துறாத, ஏதாவது வச்சிருப்பா, அதாவது மாட்டிக்கிட்டா வம்பாயிடும், புரியுதா? இந்த மாதிரி ஆளுங்க நம்பி பேக்கில் கை விட்டு விட்டு கை விட்டு எடுத்துறாத எந்த பொருளையும். அடுத்த வாரம் ரெக்கார்டிங் ரெடி பண்ணணும், போய் சரணம் பல்லவிலாம் போட்டு அங்கே போய் எடுத்துட்டு வா போ.
அங்கிள், நான் வர கிச்சடி சாப்பிடணும்.
ம்
எப்போ அங்கிள் ரெக்கார்டிங் பண்ண போறோம்?
ஏ ஏ கிச்சடி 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 மென்டலாக இருக்கிற.
ம்
அடுத்த வாரம் முதல்ல ரெக்கார்டிங் போகிறதுக்கு முன்னாடியே உனக்கு கிச்சடி வாங்கி கொடுத்து ரெக்கார்டிங் தேட்டர் உட்கார வைக்கிறேன், ஓகேவா?
ஆ Okay uncle.
இப்போ நான் என்ன சொன்னேன்? போய் சரணம் பல்லவி போய் எடுத்துட்டு வா போ, போய் பாட்டு எடு போ.
ஆ ஓகே.
எப்பா இப்போதான் ஒரு மென்டல் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தா இவன் அதை விட குட்டி சாத்தான் மென்டலாக இருப்பானாட்டுருக்குது. ரெண்டு பேரும் போட்டு போட்டு கசக்கி புடிக்கிறானுங்க, என்ன ஆகுமோ. ஏடா வெற்றி, கேமராமேனை காணும் டென்ஷனாக நீ சின்ன பையன் வண்டி ஓட்டுக்கிற, இன்னும் என்னடா நீ
என்ன அங்கிள்? அங்கிள் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவார் பாருங்க அங்கிள்.
இதோ வந்துட்டேன் சார்.
வந்துட்டாரு பாருங்க.
என்னடா சினிமா இதோ வந்துட்டாங்கன்ன மாதிரி சொல்றாரு. ஆமா, யார் பண்ணி கேமராமேனா?
கேமராமேன் சார்
உங்க பேர் என்ன?
கண்ணன்.
கண்ணன்னா இந்த புள்ளாங்களூர் அந்த கண்ணனா?
சார் அந்த கண்ணு இல்லை, கேமராமேன்.
ஆ ஓஹோ சரி. இதுக்கும் எத்தனை படம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க?
அந்த கேள்வி என்ன கேட்காதீங்க.
ஆ
கேமராமேன் படம் எடுக்க வந்திருக்கேன், அவ்வளோதான்.
அப்படிங்களா?
ஆமாம்.
அப்போ வந்து நீ என் படத்துக்கு கதையை நீ கேட்கக்கூடாது, தெரியுதா? நான் என்ன சொல்கிறோம் அந்த ஆங்கிளை மட்டும் தான் நீ படம் எடுக்கணும், புரியுதா?
சரி சார். அப்போ நீங்களும் என்னை கேள்வி கேட்காதீங்க, நானும் கேள்வி கேட்க மாட்டேன்.
ம் ஆ சரி சரி.
சரி சார், சம்பளம் எப்போ கொடுப்பீங்க?
ம் என்னடா இது? சரி சரி, எங்கள் அசிஸ்டன்ட் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு செல்ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க.
ஆ சரி சரி.
நான் ஆஃபீஸ் வர சொல்லி அக்ரிமெண்ட்டு போட்டுக்கலாம்.
அப்படியா?
ம் நல்ல டீலிங்கய்யா, போயிட்டு வா.
சரி சார், வரேன் வரேன் சார்.
ம் போயிட்டு போயிட்டு வா. ஏடா வெற்றி, என்னடா வந்தான் நான் கண்ணன்னா நான் புள்ளாங்க கண்ணனான்னு கேட்டேன், இல்லைங்கிறாரு. இந்த ஆள் வந்து க கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறாரு. ஏண்டா எப்படா இருந்தாலும் நம்ம கேமரா ஷூட்டிங் வைக்கிறது?
தெரியலையே.
என்னடா மியூசிக் டைரக்டரும் குழப்பம், கேமராமேனும் குழப்பம்.
குழப்பம்.
பேசாமல் ஒன்று பண்ணலாமா?
ஆ
நம்ம தலைவர் டி ராஜேந்தர் மாதிரி கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் நானே செஞ்சுட்டுமாடா?
ஆ நீங்களா
ஏன்டா நீ ஏன்டா இப்படி பண்ற? ஏன்டா கூடயே இருந்துட்டு வயிற்றுச்சு பிடிச்ச மாதிரி நீங்களாடா நீ ஏன்டா ஒவ்வொரு தடவை என்ன போட்டு ஷேக் பண்றியடா? கடைசியில் அதான் நான் பண்ண போறேன்.
அங்கிள்? எல்லா படத்துலயும் நீங்களே பண்றீங்களே.
நான் இப்படி தான்டா ஆயிட போறேன்.
அப்ப எனக்கு அப்ப எனக்கு ஒண்ணு கொடுங்க.
கதை இதே கூடயே இருக்கிறிய. கதை, திரைக்கதை, வசனம், டைரக்டிங், எடிட்டிங் எல்லாமே நான் தான். கூட கூட வந்து நீ இணை தயாரிப்பாளர்.
எனக்கு பேட்டிங் கொடுங்க.
அடுத்த படத்தை பண்ணிடுறேன் விடு, ஓகேவா?
ஓகே.
சரி, கேமராமேனும் பார்க்கலாம், திருப்பியும் தேடுவோம்.
ஆ
இல்லைன்னா நானே அதுல இறங்கிடுறேன்.
நீங்களா?
ஆமாம் ஆமாண்டா, வேற என்னடா பண்றது?
மறுபடியும் நீங்களா?
ப்ரொடியூசர் கழுத்தை நெருக்கிறாரா, சீக்கிரம் படத்தை முடிச்சு கொடுண்ணா. வெற்றி, என்னடா ஒரு லொக்கேஷன் கிடைக்க மாட்டேங்குதேடா, என்னடா பண்றது?
ம்.
காலையிலேருந்து தேடி தேடி ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குதேடா. ஆ ஆ
அங்கிள், அந்த உப்புமா பாட்டு பாடு, அந்த பாட்டு ஏறுறீங்களா?
ஆமாம்,
அது எப்ப அங்கிள் ரெக்கார்டிங் பண்ண போறீங்க?
இந்தா வந்துட்டேன்
இந்த வந்துட்டானே வந்தான். நீ கேட்டியே உப்புமா உப்புமாவுன்ட்டு, அது இந்த புண்ணியவான் தான்.
ஆ ஆ ம்
சார்.
ஆ ஏயா ஆ
என்ன சார் அடிக்க சான்ஸ் தரேன் நீங்க, பாட்டு பாட சான்ஸ் தரேன் நீங்க, இன்னும் ஒன்றும் சொல்லாம இருக்கீங்க.
ம் ம்
எப்போ சார் ரெக்கார்டிங்க?
ஆமாம், முதல்ல நடிகன்னு சொல்லி ரெண்டு பேர்த்து பேரை வச்சு ஒரு பட்ட பேரை போட்டுட்டு வந்த.
ஆ
இப்போ வந்து பாடகர்னு வந்திருக்கிற. உங்களை நம்பி எப்படியா பாட்டு கொடுக்க முடியும்? உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்ன அனுபவம் இருக்குது?
சார், ஒரு தொழிலில் வந்தோம்னா ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு முன்னேறணும் சார்.
ஆ அப்படியா, சரி.
ஆமாம் சார். இப்போ நீங்கள் சொன்னீங்களா அந்த வரி, அதுக்கு புது ஒரு டியூன் போட்டு கொண்டு வந்துருங்க சார்.
ம் போதுண்டாப்பா, நீ அன்னைக்கு போட்டு போட்டு கேட்டது.
சொன்னீங்கன்னா இப்போ பாடி காட்டுவோம் சார்.
இந்தாப்பா என் என் தம்பி அசிஸ்டன்ட் இருக்கிறான், அவங்ககிட்ட பாட்டி காட்டு, அவன் ஓகேன்னா தான் ஓகே உனக்கு சான்ஸு.
ஆ
பாட்டு காட்டு, பாடி காட்டு.
ஓகே சார். தம்பி, இப்போ சார் சொன்ன லைனுக்கு புது வரி போட்டிருக்கேன், அதை பாடு பாடுற கேளு பக்கம். உப்புமா உப்புமா தப்புமா தப்புமா காலையில செஞ்சா தப்புமா தப்புமா, உப்புமா உப்புமா காலையில செஞ்சா உப்புமா தப்புமா தப்புமா தப்புமா.
இது சார் எப்படி சார் இருக்கு?
அதாவது
இது கோமாளி ஆடுற மாதிரி இருக்கு.
பத்தியா, என் அசிஸ்டண்டே சொல்லிட்டான் நீ கோமாளி ஆடுற மாதிரி இருக்குது. நான் என்ன சொல்ல?
சரி சார், எது எப்படி இருந்தாலும் சிரிச்சா சரி. டைமிங் வரும்போது சொல்லி அனுப்புங்க, அந்த சிறப்பாக பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி, ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ அசிஸ்டன்ட் கிட்ட. அவன் நம்பர் வாங்கி வச்சுட்டியா கண்ணே?
ம் ம்
அவன் நம்பர் வாங்கி வச்சுட்டா எழுதி. சரி சரி, நான் கூப்பிட்றேன்யா. ஆ சரி, இன்னைக்கு போகலாமா? வேறு லொக்கேஷன் பார்த்துட்டு ஆ அப்படியே போயிட்டு வருவோம்.
ஆ ம்
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்பு. ஏய் உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா. காலையில செஞ்சா கிச்சடி, சாயங்காலம் செஞ்சா பச்சடி, மதியம் வேணும் உப்புமா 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 உப்புமா. காலையில செஞ்சா தப்புமா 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 உப்புமா உப்புமா உப்புமா. காலையில செஞ்சா தப்புமா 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 உப்புமா உப்புமா உப்புமா. சார் வெற்றி, என்னடா வில்லன் கிடைச்சிட்டான், இன்னும் ஹீரோ தான் இன்னும் கிடைக்கல.
ம்
ஹீரோ இன்னும் இந்த நயன்தாராவும் தமன்னாவும் கலந்த மாதிரி பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது.
அங்கிள், நீங்க நான் நடித்த ஹீரோவா?
ஏய் உனக்கு இன்னும் வயசு பத்தலடா,
அப்ப ஹீரோயின் யார் அங்கிள்?
அது மட்டும் உஷாரா கேளு. ஹீரோயினி நயன்தாராவும் தமன்னாவும் கலந்த ஒரு புதுமுகமா தேடிட்டு இருக்கிறேன்டா.
அங்கிள், அந்த பாட்டெல்லாம் நீங்க பாட போறீங்களா?
ஆ ஆ
அதுல யாரு ஹீரோ? யார் அங்கிள்?
ஹீரோ தான் தேடிட்டு இருக்கிறான், யாரும் கிடையாது. கடைசி நானே ஹீரோவா நடிக்க போறேன்.
இல்ல.
வெளில வந்து அந்த வழுக்கு மட்டை வந்து பாட்டு பண்ணானே அவன், அந்த தான் ரஜினி சார் சப்பு. அவன் பாடகராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வில்லனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு வாரத்தில் ஷூட்டிங் வேறு போகணும், பாட்டு ரெக்கார்டிங் பதிவு பண்ணணும். ஆ கொஞ்சம் நேரத்தில் நாளைக்கு ஆஃபீஸில் நேரத்தில் வந்துரு, நேரம் கட்ட நேரத்தில் வராத. அதனால வந்து உனக்கு ஒரு சின்ன ரோலும் தரேன், நீ சிறப்பாக பண்ணு, புரியுதா? சரி. ஏ வெற்றி, உப்புமா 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 காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா பாட்டா அவன் மட்டும் பாடல, நீயும் பாடுற, புரியுதா?
ம் ஆ ஆ ஆ
எங்க பாட்டு காட்டு பார்க்கலாம்.
உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா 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 உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
போதும் போதும், இதே ஸ்பீடா பாடு.
ம் உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா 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 உப்புமா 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 காலையில செஞ்சா தப்புமா தப்புமா தப்புமா.
தம்பி, ஏய் தம்பி, ஏடா ஆபீஸ் போனா ஆபீஸ் பூட்டி இருக்கு, இங்க நின்றுட்டு இருக்குங்க.
டைரக்டர் அங்கிள் உள்ள சாமி கும்பிடுற போயிருக்காரு, இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
டேரக்டர் உள்ள சாமி கும்பிட போயிருக்காரா?
ஆ, நீங்க எந்த விஷயமா வந்திருக்கீங்க இப்போ?
சரி சரி. ஏய், அந்த விஷயத்தெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது.
ஆ,
எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு.
அது என்ன கௌரவம் அங்கிள்? அது எங்க ஊருக்கு அங்கிள்?
ஏ அதெல்லாம் உனக்கு தெரியாதா?
ஆ
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது. எந்த எந்த விஷயமா இருந்தாலும் அவர் டைரக்டர் தான் சொல்லுவேன்.
என்ன சொல்ல மாட்டீங்களா? டைரக்டர் அங்கிள் இப்போ வந்துருவாரு, என்கிட்ட சொல்லுங்க, நான் அங்கிள் கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ ஐயோ ரொம்ப டென்ஷன் பண்றியாடா. சாந்தி சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. என் மனசப்ப அமைதிப்படுத்திருக்கேன்.
அப்படின்னு என்ன இருக்கு?
ஐயோ என் மனசுக்குள்ள ஒரு மிருகம் உறங்கிக்கிட்டு இருக்குடா.
மிருக பேர் என்னது?
மிருகம் பேரு மனுஷன்.
மனுஷ பேரு?
என்னடா ரொம்ப கேள்வி கேட்கிற நீனு? அமைதியாரு, நான் இன்னைக்கு மௌன விரதம்.
ம் ஆ ஓகே ஓகே.
அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
அங்கிள் வந்துட்டாரு, மானத்தை கைச்சிட்டு பேசுங்க.
சார் வாங்க சார்.
என்ன காலங்கிட்ட எங்க அசிஸ்டன்ட் பிடிச்சி மாட்டிட்டு இருக்கிற?
சார் உங்க அசிஸ்டன்ட் நான் மிரட்டல, உங்க அசிஸ்டன்ட் தான் என்ன மிரட்டிட்டு இருக்கான்.
ம் ம் அப்படியா? அப்படி என்ன மிரட்டினா?
நான் ஒரு அப்படி இல்லை சார், நான் ஒரு சகலகலா வல்லவன்.
ம் <laughs> நீ சகலனா?
ஆமா சார்,
அப்ப கமல்ஹாசன் என்ன சொல்றது?
நடிகர் பாடகர், இப்போ வந்து மியூசிக் வேற பண்றேன்.
ம்
இதுல வேற லண்டன் போய் சிம்பொனி வாசிக்க போறேன் சார்.
அப்ப இளையராஜா எங்க போவாரு?
சார் அவர் இசை ஞானி, நான் இசை விஞ்ஞானி சார்.
ம் நீ இசை விஞ்ஞானியா?
ஆமாம் சார்,
இசை விஞ்ஞானின்னா புதுசா கருவிதான் கண்டுபிடிக்கணும். நீ எப்படி இசை இசையை போடுவ? ம் ஆ
அதெல்லாம் போடுவேன் சார். சரி, நம்ம படத்தினுடைய தீம் சாங்க ஒரு புதிய கம்போஸ் பண்ணி கொண்டாந்துருக்கேன்
ம் என்னடா இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்க, நம்ம கேட்கலாமா?
ஆ கேட்கலாம்.
ஏற்கனவே ரெண்டு பேர் ரெண்டு பேர் அது எப்படி இருந்துச்சு அது?
நல்லா வேலை
பாத்தியா உன் நிலைமை இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணேன்?
சார். எல்லாருமே வளரும் போது இதெல்லாம் தாங்கி தான் சார் ஆகணும்.
அப்படியா?
இப்போ நான் அதை பாடி காட்டுறேன், நீங்கள் அதை எப்படின்னு கேட்டு சொல்லுங்க சார்.
ம் நீ பாடி காட்டுவ, எனக்கு தாங்குற சக்தி இருக்கான்னு தெரியல. எங்க பாடி காட்டு பார்க்கலாம். வெற்றி ரெடியாடுறா ஸ்டெடியாடுற ஒரு பாடி காட்டுறா.
உப்புமா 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 தப்புமா தப்புமா காலையில செஞ்சா தப்புமா தப்புமா உப்புமா உப்புமா காலையில செஞ்சா தப்புமா கிச்சடி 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 சம்மச்சி நிச்சி செஞ்சா கிச்சடி கிச்சடி கிச்சடி.
டேய் விட்டுருடா. டேய் வேணாம் விட சொல்றா. டேய் குளுக்கறேன்டா. டே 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 போதும்டா. அடே பையா போதும்டா, விட்டுருடா. டேய் அப்பா சூப்பர்ராப்பா, போதும்.
எப்படி எப்படி சார் பாட்டு இருக்கு
பாட்டா எஸ்டு தான் கேட்கணும். எப்படா இருக்குது?
நல்லாவே இல்லை.
ம் போதுமா? அவன் தான் முடிவு சொல்லிட்டான்.
சார்? சரி அது இருக்கட்டும் சார்.
ம்
இப்போ ஒர்க் பண்ணணும்ல, இதுக்கு இப்போ சம்பளம் எப்படி கொடுக்குறீங்க சார்?
ம் என்ன இதுக்கு சம்பளமா?
ஆமாம் சார், சம்பளம் ஒரு லட்சத்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபா சார்.
ம் இது இந்த பாட்டுக்கு எங்கள் கம்பெனிக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆமாம் சார். சார்
மற்ற கம்பெனிக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
மற்ற கம்பெனிக்குன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபா.
ம் ஆ எங்களுக்காக ஒரு ரூபா ஒரு லட்சம் ஓராயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி வைக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
கிழிஞ்சுது. சரி.
சரி சார், இந்த என்னுடைய பேமெண்ட் எப்படி சார் கொடுக்குறீங்க?
ம் எப்படி கொடுக்கணும்னு நீ நீ விரும்புகிற அப்படி கொடுத்துட்றேன்.
இல்லை சார், ஃபோன்பேயா இல்லை அக்கௌண்ட் பேயா இல்லை நிப்டா இல்லை ஐபிஎஸ்ஸா
ம் இல்லை விளங்கிடும். சுத்தம். எந்த பீஸும் கிடையாது,
இல்லை நெட் கேஷா இல்லை செக்கா?
அதுவும் கிடையாது. இல்லை வேணா ஒன்று பண்ணுறேன், திருவோடு தரேன், அதில் வாங்கிக்க.
சார் சரி, எதில் கொடுத்தாலும் கொடுங்க.
ம் ம் ம்
அதோட ஜிஎஸ்டியும் டிடிஎஸும் நீங்கள் தான் கட்டணும்.
ஜிஎஸ்டி டிடி சேர்ந்து திருவோட்டில் போடுறேன், வாங்கிட்டு போ.
சரி சார், வாங்கிக்கிறேன்.
ம்
தம்பி அதிகமாக கேள்வி கேட்கக்கூடாது, புரியுதா? நான் ஒரு கோவக்காரன், கரெக்டாக இருந்துக்கணும்.
நான் கேட்பேங்க, அடுத்த தடவை வாங்க, இன்னும் அதிகமா கேள்வி விடுறேன்.
சார் உங்கள் அசிஸ்டண்ட்டை சொல்லி வைங்க, ரொம்ப ஓவராக பேசுகிறான்.
ம் சரி, வா வா வா.
பத்தா சார்?
ஏடா வெற்றி, இந்த இது வரைக்கும் மூணு தடவை பாடிட்டான்.
ஆ
உனக்கா பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா?
பிடிக்கவே இல்லை.
சரி, ஏற்கனவே ஒருத்தன் இசை சூரன் ஒருத்தன் வந்தான் மீசக்காரன், அவனும் பெப்ப பே, இவனும் பே பே பெப்ப பே. அதனால இந்த பாட்டை நானே பாட போறேன்.
நீங்களா?
ஏன்டா ஷாக்கா வர? இப்போ நானும் நான் தான் பாட போறேன்.
நீங்களா அங்கிள்?
ஆமாம்.
ஓகே அங்கிள், நீங்களே பாடுங்க அங்கிள்.
சரி, நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத. ரெக்கார்டிங் தருமுன்னு சுட சுட கிச்சடி ரெண்டு ரெண்டு கேரியில் வாங்கி வச்சிடறேன். நீ சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இரு.
நீங்களே பாடி நீங்களே பாடி தொலைங்க அங்கிள்.
நல்லபடியாக முடிச்சிடுறேன். இதே பாடி தொலையவா?
ம்
பாடி தொலைன்னு சொல்லக்கூடாது, நல்லா பாடுங்க அங்கிள்னு சொல்லு.
எல்லாம் பாடுங்க அங்கிள்.
ம் கூட இருந்துட்டு நீ என்ன குளிப்பைக்குன்னு நினைச்சிடாத, புரியுதா?
ஓகே.
போகிறோம், உப்புமா உப்புமா உப்புமா, காலையில் செஞ்சால் தப்புமா தப்புமா தப்புமான்னு ரெக்கார்டிங் முடிக்கிறோம்.
காலையில செஞ்ச தப்புமா தப்புமா தப்புமா.
இதை வந்து அந்த அரக்கருக்கிட்ட சொல்லிடாத. பா, நல்லபடியாக தெய்வம் வழி காமிச்சிட்டு போலாம் வா. பையன் ஜெயசுதாஸ் நல்லா இருக்கியா?
சார் என் பேர் ஜேசுதாஸ் கிடையாது, ஜாக்கி பச்சன் ரஜினி.
ஆ
இப்போதான் ரெண்டு மாதம் ஷூட்டிங் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன படம் அது?
ராம்போர் ராஜ்.
ராம்பூர் ராஜா.
ஆமாம் சார். சரி சார், நம்ம படத்தினுடைய தீம் சாங்க எப்போ சார் ரெக்கார்டிங்க?
ஆ ஆ இது ரெக்கார்டிங்கா?
ஆமாம் சார்.
என்ன படம்? என்ன படம்? உப்புமா உப்புமா காலையில் செஞ்சா தப்புமா தப்புமா, அந்த பாட்டு தானே?
ஆமாம் சார்.
அதை நானே பாடி முடிச்சிட்டேயா.
என்ன சார் சொல்கிறீங்க, நீங்களே பாட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், நீ ஷூட்டிங் பாட்டு நான் என்ன பண்ணேன்? எனக்கு ரியாலிட்டி தேட்டர் கிடச்சி டக்குன்னு நான் பாடி முடிச்சிட்டேன்.
சரி சார், பரவாயில்ல விடுங்க.
ம்
அந்த ரெக்கா ரெக்கார்டிங் போனது விடுங்க, எனக்கு வந்து கேமராமேன் வாய்ப்பாக கொடுங்க சார்.
ம் கேமராமேனா?
ஆமாம் சார்.
ஆ
வெற்றி, இந்த படத்துக்கு கேமராமேன் யாருடா?
அவரதா?
சார் என்ன சார் ராஜேந்தர் மாரி எல்லா துறையும் பண்ணியிருக்கீங்க?
ஆமாம். ம் ஆமாய்யா, நான் டி ராஜனுடைய ஸ்பேன்யா.
ஆ
கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங், டப்பிங் எல்லாமே நான் தான்யா.
சரி பரவாயில்ல சார்.
எந்த துறை கொடுக்காட்டினாலும் கொடுங்க, இல்லை ஒரு வேற ஏதாவது ஒரு துறையை கொடுங்க சார்.
வேற ஒரு துறை ஒன்று இருக்கு வரியா?
என்ன துறை சார்?
ஒரு ஐம்பது லட்சம் படம் எடுத்துக்கிட்டு கோ இடை தயாரிப்புலாம் வந்துறியா? கோ ப்ரொடியூசர்னு உன் பேரை போட்டுறேன்.
சார் எந்த வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல சார், ஆனால் ப்ரொடியூசர் வேலை மட்டும் கொடுக்காதீங்க சார்.
ம்
அது நம்மளால.
எல்லாம் கேட்டு உனக்கு கேட்க மறந்துட்டியே, இந்த படத்தில் யார் ஹீரோன்னு கேட்டல?
சொல்லுங்க சார். யார் சார் ஹீரோ?
கேட்டியா? அதுவும் நானே தான்.
இது நீனேங்கண்ணா?
ஆமாம்.
பரவாயில்லையே சார், ராஜேந்தருக்கு அடுத்தபடியா தமிழ் சினிமாவில் அனைத்து துறையும் பார்க்குற ஆளு நீங்க ஒரு ஆள் தான் சார்.
ஆ ஆ ஆ ம் சரி சரி சரி.
பரவாயில்ல, வாழ்த்துக்கள் சார். இப்போ எங்க சார் போயிட்டு இருக்கீங்க?
ஹீரோனி பார்க்க போகிறீங்க?
ஹீரோயினியை பார்க்க போறீங்களா?
ம், நாளைக்கு ஹீரோனி கால் ஷீட் இருக்கு.
ஆ
அதனால் போய் சீனில் போய் நானும் தம்பியும் போய் விளக்கமாக சொல்லி எப்படி நடிக்கிறாங்கன்னு ஒரு ரிகல்ஸ் பார்க்க போகிறேன்.
சரி சார், பார்த்துட்டு வாங்க.
பட்டுமாய்யா? ம்
மேடத்தை நானும் கேட்டேன்னு சொல்லுங்க. நல்லா கவனிச்சு நல்லா லாட்ஜில் ரூம் போட்டு நல்லா கொடுத்துட்டு வாங்க sir.
சரி வரேன்.
Okay sir, thank you sir. இந்த உப்புமா பாட்டை பாடி நான் தமிழ்நாடு லெவலில் ஹிட் ஆகி ஃபேமஸ் ஆகலான்னு பார்த்தேன். ராஜேந்தருக்கு அடுத்தபடியாக இவர் தான் எல்லாம் பண்ணுவார் போல இருக்கு தமிழ்நாட்டில். சரி விடு, நம்மளுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும், நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சரி சரி சார் சார் சரி சார் சார் இந்த உப்புமா உப்புமா பாட்டு தான் உனக்கு கொடுத்து தொலைல.
சார் சொல்லுங்க சார். ஆமாம் சார்.
இப்போ ஒரு பாட்டு சூப்பர் குத்து பாட்டு மாதிரி ஹீரோ வந்து ஓப்பனிங்கில் அந்த பாட்டு வரும்.
சரி சார்,
அந்த பாட்டு நான் ஒரு பல்லவி போடுறேன், அதை நீ சரணமாக மாற்றி பாடி காட்டுறியா?
சரி சார், கண்டிப்பாக பாடி காட்டுறேன் சார்.
என்ன
எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தா சிறப்பாக பண்ணி கொடுப்பேன் சார்.
தியானத்திலையா இருக்கிறியா இல்லை பாடவா?
இல்லை இல்லை சார், நீங்கள் வரியை சொல்லுங்க சார்.
பட்ட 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 படடா, இது நிலவுல ஆயா சுட்ட வடடா. சொல்லு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க சார்.
ம்,
வட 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 இது நிலாவுல ஆயா சுட்ட வடை.
ஸ்டாப் it nonsense. பட்ட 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 படடா, இது நிலவுல ஆயா சுட்ட வடடா. அப்படி பாஸ்டா அப்படின்னா நோயா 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 எப்படா உனக்கு சாங் சூப்பரா டே அசிஸ்டன்ட் எல்லாரும் தேடுறோம்.
சார் சார் நான் சார் நான்
இந்த பாட்டை உனக்கு கொடுக்க வச்சுக்க நல்லா படிச்சு உடனே குத்துவாமா. பாடுற பார்க்கலாம்.
கீழே கொஞ்சம் ஒழுங்கா பாடுங்க.
நான் கொடுத்த டியூனிங்ல ஒரு ஃபீல் இருக்கு சார். அந்த ஃபீலோட நான் பாடுறேன் சார்.
ஏய், நான் திருப்பியும் பாடுறேன்,
நீங்க இந்த பாருங்க, உங்க படத்துல இந்த டியூன் வந்ததுன்னா படம் வந்து தமிழ்நாட்டுல நூறு நாள் ஓடும்
நூறு நாள் கூடாது, ஒரு ஷோ கூட கூடாது. நான் சொல்றதை திருப்பி நல்லா கேட்டுக்க. ஃபாஸ்டா பாடு. பட்ட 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 வடடா, இது நிலவுல ஆயா சுட்ட வடடா. பாடு.
சார். இப்ப தம்பி இப்ப பாடுறான். வட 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 வடடா இது நிலவுல ஆயா சுட்ட வடடா.
ஏ
வட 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 நிலவுல ஆயா சுட்ட வட, நிலவுல ஆயா சுட்ட வட, வட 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 நிலவுல ஆயா சுட்ட வட.
போட்டுன்னு வச்சுக்க, வடை வரும்.
வாயா.
அதெல்லாம் சினிமாவில் பாட வந்துட்டான் பாட்டு வேற, பட்டம் வேற.
அங்கிள், இப்போ அது கதை எழுதி முடிச்சிங்களா? கொஞ்சம் கதை சொல்லுங்க அங்கிள், எங்க வீட்டெல்லாம் கேக்குறாங்க அங்கிள்.
கதையவா யாருக்கிட்டையும் சொல்லாது.
ஆ, நீங்க என்ன கதையை சொல்லவே இல்லையா?
கதை இருந்தா தானே நான் உன்கிட்ட சொல்றதுக்கு. கதையை தேடிக்கிட்டே இருக்கிறேன்.
அப்ப எங்க போய் தேடுறது?
அதுவா நம்ம படத்துல இது வரைக்கும் வராத கதையை தான் எடுக்க போறேன்.
ம் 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 நீங்க முதல்ல எந்த கதையை சொல்லியா?
அதுதான் கதையை தேடிட்டு இருக்கிறேன். இதை சொன்னேன்னு வச்சுக்க, இதையும் திருடிடுவானுங்க.
ம் நீங்க எந்த கதையை சொல்ல, அப்பதான் திருட மாட்டாங்க.
அதுதான்டா வெற்றி, கதையை தேடிட்டு இருக்கிறேன்.
ம்
இந்த படத்துக்கு பேரே கதை தேடுதல்.
கதை தேடுறதா?
ஆமா, அதனால யாருக்கிட்டையும் இந்த கதையை சொல்லிடாத, திருடிடுவானுங்க.
அது என்ன கதை அங்கிள்? இருங்களா, நீங்க முதல்ல கதையை சொல்ல, கதை திருவாங்க கதை திருவாங்கன்னு இருக்கீங்க.
எத்தனை தடவை கேட்டாலும் நான் கதையை தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால படத்தின் டைட்டிலே கதையை தேடுதல்.
ஆ, ஓகே அங்கிள். அட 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 ஐயா சுத்தா அட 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 ஐயா சுத்தா அட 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 அட.
ஆமா, வடை வடை வடை, நீ நிலவோட ஆயா சுட்ட வடை.
ஆ.
இதே நீ அட அடன்னு இப்பயே பாட்டு திருடி விட்டிய. உங்ககிட்ட கதையை சொன்னா நீயே திருப்பி இருக்குது.
நான் நான் நீங்க நான் நீங்க வாய் எழுத்து போட்டீங்க, நீ நான் வாய் எழுத்து எடுத்துட்டு ஆ எழுத்து போட்டா அவ்வளவுதான்.
ஓ பரவாயில்லையே, இந்த வயசுலயே வந்து பாட்டுக்கே மாத்திரிய. அப்போ கூட கதையை சொன்னா நீ கதையை மாத்திரம் மாற்றி அதனால உன்கிட்ட கண்டிப்பா அந்த கதையை சொல்ல மாட்டேன்.
ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள்.
கதையை நான் கூட சொல்ல மாட்டேன். என்னோட ஷூட்டிங் வர உனக்கு கிச்சடி வாங்கி தரேன், கிச்சடி தின்னுட்டு உட்காந்துருக்கிற அவ்வளோதான். ஷூட்டிங் பாட் நடக்கும், ஓகேவா? ம் என்னடா இன்னும்
நோ, எனக்கு கதை சொன்னாதான். நான் ஏன் அங்கிள்?
உங்ககிட்ட கதை சொல்ல மாட்டேன். நீ எப்போ நீ வடை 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 நீ அடை அடைன்னு மாத்தினியோ அதே மாதிரி என் கதையை நீ மாத்திரம் மாற்றி விடுவ.
நான் மாத்த மாட்டேன் அங்கிள், நான் மாத்த மாட்டேன் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
உங்ககிட்ட ரொம்ப நான் உஷாரா இருக்கணும். ஆமாம், கொஞ்சம் தள்ளியே உட்காரு. ம்.